பாப்பா வெளியே விளையாண்டுருந்தா, அவளை பார்த்துக்கிறதுக்காக வெளியே போனேன். போயிட்டு இருந்தப்போ அவளை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது ரோஜா செடியெலாம் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஒரு கவிதை தோணுச்சு. அந்த கவிதை தான் உங்கள்கிட்ட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். மண்ணே உன்மேல் விழும் மழைத்துளிக்கு வாசம் தருகிறாய். இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு உயிர்க்கும் தேவதை அம்மா என்றால் இவ்வுலகை தாங்கும் பூமா தாயாகிய மண்ணே நீயும் தேவதைதானே. உன்மேல் விதைக்கும் சிறு விதையை கூட விருட்சமாக்கிறாய். உன்னால் தான் இவ்வுலகம் சுழல்கிறது. பசியை போக்கும் மன்னலட்சுமி நீதானே. உன்மேல் விழும் விதையை பூவாக்கி காயாக்கி கனியாக்கி பசியை போக்கிறாய். எல்லாம் அளிக்கும் மண்ணே நீ எங்களின் உயிர் மூச்சே. முடிவில் உன்னிடமே நாங்கள் சரணடைகிறோம். உன்னுள் எங்களை புகுத்து கொள்ளும் தேவதை நீதானே. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.